வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபியானந்த். தலைப்புச் செய்திகள். நாட்டின் சுதந்திரப் போராட்டத்திலும் வளர்ச்சிப் பணிகளிலும் பழங்குடியின மக்களின் பங்களிப்பு மகத்தானது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது மன் கி பாத் உரையில் குறிப்பிட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்புக்கு மாநில அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் எழுபத்து ஏழு நீதிமன்றங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி தெரிவித்துள்ளார். புதிய குற்றவியல் நடைமுறைச் சட்டங்கள் நாளை அமலுக்கு வருகின்றன. இந்தியாவுக்கு எதிரான மகளிர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இன்றைய ஆட்டநேர இறுதியில் தென்னாப்பிரிக்கா இரண்டு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று முப்பத்தி இரண்டு ரன் எடுத்துள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் ஜனநாயக கட்டமைப்பு மற்றும் அரசியல் சாசனத்தின் மீது உள்ள அசைக்க முடியாத நம்பிக்கையை மக்கள் மீண்டும் உறுதி செய்திருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மன் கி பாத் நிகழ்ச்சியில் நாட்டு மக்களிடையே உரையாற்றிய பிரதமர், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பொதுத் தேர்தலில் அறுபத்து ஐந்து கோடி மக்கள் தங்கள் வாக்குகளை பதிவு செய்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார். இந்த தேர்தலை வெற்றிகரமாக நடத்தி முடித்த தேர்தல் ஆணையத்துக்கும் நாட்டு மக்கள் ஒவ்வொருவருக்கும் தமது பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவிப்பதாக பிரதமர் குறிப்பிட்டார். சுதந்திரப் போராட்ட காலத்தில் ஆங்கிலேயருக்கு எதிராக ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த பழங்குடியின சகோதரர்கள் தீவிரமாக மேற்கொண்ட போராட்டத்தை நினைவுகூரும் வகையில் இன்றைய தினம் ஹூல் தினமாக கொண்டாடப்படுவதாக அவர் கூறினார். பழங்குடியின சகோதரர்கள் வீர் சித்து மற்றும் கான்ஹு ஆகியோர் சந்தாலி மக்களை ஒருங்கிணைத்து போராடி நாட்டுக்காக தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்ததையும் பிரதமர் நினைவு கூர்ந்தார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, இன்று ஜூன் மாதம் முப்பதாம் தேதி மிகவும் மகத்துவம் வாய்ந்ததாகும். இந்த நாளைத்தான் நமது பழங்குடியின சகோதர சகோதரிகள் ஹூல் தினம் என்ற வகையிலே கொண்டாடுகிறார்கள். இந்த நாள் வீரர்களான சித்தோ கான்ஹூவின் அசாத்தியமான சாகசத்தோடு தொடர்புடையது. இவர்கள் அந்நிய ஆட்சியாளர்களின் கொடுமைகளை வலிமையாக எதிர்த்தார்கள். வீரர்கள் சித்தோ கான்ஹூ ஆயிரக்கணக்கான சந்தாலி சகாக்களை ஒன்றிணைத்து ஆங்கிலேயர்களுக்கு எதிரான தீவிரமான போராட்டத்தை மேற்கொண்டார்கள். நம்முடைய பழங்குடி சகோதர சகோதரிகள் அந்நிய ஆட்சியாளர்களுக்கு எதிராக ஆயுதமேந்திய போராட்டத்தை துவக்கினார்கள். நம்முடைய சந்தாலி பழங்குடியின சகோதர சகோதரிகளின் மீது ஆங்கிலேயர்கள் பல வகையான கொடுமைகளை புரிந்தார்கள். அவர்கள் மீது பலவிதமான கட்டுப்பாடுகளையும் விதித்திருந்தார்கள். இந்த போராட்டத்தில் அற்புதமான வீரத்தை வெளிப்படுத்திய வீரர்களான சித்தோவும் கான்ஹூவும் பலிதானிகளாகினார்கள். ஜார்க்கண்டின் பூமியின் இந்த அமரகாதை படைத்த சத்புத்திரர்களின் பலிதானம் இன்றும் கூட நாட்டு மக்களுக்கு உத்வேகமளித்து வருகின்றது.
உலக சுற்றுச்சூழல் தினத்தன்று அன்னையின் பெயரில் ஒரு மரம் என்ற இயக்கத்தை தாம் தொடங்கியுள்ளதாக குறிப்பிட்ட பிரதமர், தாமும் தமது அன்னையின் பெயரில் மரத்தை நட்டதாக தெரிவித்தார். பிளான்ட் ஃபார் மதர் என்ற ஹேஷ்டேக் வாயிலாக சமூக வலைதளங்களில் மக்கள் பதிவிட்டு வருவதாக அவர் கூறினார். தாய் மண்ணை காக்க வேண்டும் என்ற உணர்வை மக்களிடையே விதைக்கும் ஒரு வாய்ப்பாக இதனை தாம் கருதுவதாகவும் பிரதமர் திரு மோடி கூறினார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே, நம் ஒவ்வொருவரையும் பெற்ற அன்னையின் அன்பு நம் அனைவரின் மீதும் நாம் என்றுமே திருப்பிச் செலுத்த முடியாத ஒரு கடனைப் போன்றது. நாம் நமது அன்னையருக்கு ஏதாவது திருப்பிச் செலுத்த முடியுமா என்று நான் எண்ணிப் பார்க்கிறேன். ஆனால் ஏதாவது செய்ய முடியுமா சொல்லுங்கள்? இந்த எண்ணத்தால் உந்தப்பட்டுதான் நான் ஒரு சிறப்பான இயக்கத்தை ஆரம்பித்தேன். இந்த இயக்கத்தின் பெயர் ஒரு மரம் அன்னையின் பெயரில். நானும் கூட என் அன்னையின் பெயரிலே ஒரு மரத்தை நட்டிருக்கிறேன். நமது அன்னையரோடு இணைந்து அல்லது அவர்களின் பெயரில் ஒரு மரத்தை கண்டிப்பாக நடுங்கள் என்று நாட்டு மக்கள் அனைவரிடத்திலும், உலகின் அனைத்து நாடுகளைச் சேர்ந்தவர்களிடத்திலும் நான் வேண்டுகோள் விடுத்தேன். அன்னையின் நினைவாக, அவருக்கு மரியாதை அளிக்கும் விதமாக இந்த மரம் நடும் இயக்கம் விரைவாக வளர்ந்து வருகிறது என்பதைக் காணும்போது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது.
மனதின் குரல் நிகழ்ச்சி வாயிலாக மக்களோடு இணைந்து பயணிப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் தெரிவித்தார். வரும் நாட்களிலும் நாட்டின் வளமான கலாச்சாரம், வரலாறு மற்றும் வளர்ச்சிக்கான முயற்சிகள் குறித்த தகவல்களுடன் இந்நிகழ்ச்சி தொடரும் என்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறினார். பிரதமர் ஆற்றிய உரையின் முழு தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் இன்றிரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்திற்கு தமிழக அரசே பொறுப்பேற்க வேண்டும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
கிட்டத்தட்ட அறுபத்தி மூணுக்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட பட்டியலின மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். பட்டியலின கமிஷன் கூட இங்க வந்து விசாரணைத்து விட்டு அங்கு சென்றிருக்கிறார்கள். அதே போல மகளிர் கமிஷன் அவர்களுடைய விசாரணை செய்துட்டு சென்றிருக்கிறார்கள். அறுபத்தி மூணு பேர் இறந்திருக்கிறார்கள். இன்னும் கொஞ்சம் பேர் ஹாஸ்பிட்டல் இருக்கு. அதை பற்றி நான் ஒரு முறையான விசாரணை வேண்டும். எங்கும் கள்ளச்சாராயம், எங்கும் விஷச்சாராயம், அவங்க என்ன வேணாலும் பேர் வைக்கலாம். இதுக்கெல்லாம் முழு பொறுப்பு திமுக அரசாங்கம், முழு பொறுப்பு திமுக முதலமைச்சர் அவர்கள். காவல்துறையை தன்னுடைய கையில வச்சிருக்கிறது முதலமைச்சர் அவர்கள், உள்துறையை கையில வச்சிருக்கிறது முதலமைச்சர் அவர்கள். முழு பொறுப்பேற்க வேண்டும். முதலமைச்சர் அவர்கள் இந்த சம்பவத்தில் மக்கள் மத்தியில பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று மக்கள் சொன்னார்கள். ஆனால் அவர்கள் அதை பத்தி எதுவுமே இன்றைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு அவர்கள் இந்த வழக்கை சிபிஐ இடத்தில் ஒப்படைக்க வேண்டும். சிபிஐ இடத்துல கொடுப்பதுதான் இதனுடைய முழு உண்மையும் வெளிவரும்.
நீதித்துறையில் பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக உச்சநீதிமன்ற நீதிபதி திரு சுந்தரேஷ் தெரிவித்துள்ளார். சேலத்தில் தனியார் சட்டக்கல்லூரி விழாவில் கலந்து கொண்ட அவர், சட்டம் பயிலும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது என்றும் இன்னும் இருபது ஆண்டுகளில் எழுபது சதவீதத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் நீதித்துறையில் பணியாற்றுவார்கள் என்றும் கூறினார். குற்றங்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை அரசு உறுதியுடன் மேற்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். இணையதள குற்றங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் அதனை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் உச்சநீதிமன்ற நீதிபதி திரு சுந்தரேஷ் வலியுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய மாநில சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி, சென்னை உயர்நீதிமன்றத்தின் பரிந்துரையை ஏற்று கடந்த மூன்று ஆண்டுகளில் எழுபத்தி ஏழு நீதிமன்றங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வழக்குரைஞர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப கூடுதலாக நீதிமன்றங்கள் திறக்கப்படும் என்றும் அவர் கூறினார். மாநில அரசு நீதித்துறைக்கு உறுதுணையாக இருக்கும் என்றும் அமைச்சர் திரு ரகுபதி கூறினார். நாடு முழுவதும் புதிதாக கொண்டுவரப்பட்டுள்ள மூன்று குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் நாளை அமலுக்கு வருகிறது. பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நகரிக் சுரக்ஷ சன்ஹிதா, பாரதிய சாக்ஷ அதிநியம் ஆகிய இந்த மூன்று குற்றவியல் நடைமுறை சட்டங்களையும் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு மேற்கொண்டுள்ளது. இந்த சட்டங்கள் குறித்த விழிப்புணர்வை அனைத்து தரப்பினரிடையேயும் ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டது. காவல்துறையினர் மற்றும் புலனாய்வு அமைப்பினர் இந்த சட்டங்களை திறம்பட கையாளுவதற்கான பயிற்சிகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. ஆகாஷவாணி மற்றும் தூர்தர்ஷன் சமூக வலைதளங்கள் மூலமாகவும் இந்த சட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. மாவட்டச் செய்திகள். நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் கனமழை காரணமாக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்களை மாநில அமைச்சர் திரு ராமச்சந்திரன் நேரில் சந்தித்து நிவாரணப் பொருட்களை வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் ரயில்வே ஜங்ஷனுக்கு வந்த உரங்களை தஞ்சை, நாகை, திருவாரூர் மாவட்டங்களுக்கு லாரிகள் மூலம் தேவையான பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கும் பணியினை மாவட்ட வேளாண் இணை இயக்குநர் திரு சேகர் பார்வையிட்டார். தருமபுரியில் ஆங்கிலேயர் காலத்து அதிகாரி சர் தாமஸ் மன்றோ நினைவு தூண் பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டு சிறிய பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் காரி பருவத்தில் நெல், மக்காச்சோளம், நிலக்கடலை ஆகிய பயிர்கள் சாகுபடி மேற்கொள்ள அடுத்த மாதம் முப்பத்து ஒராம் தேதி கடைசி நாள் என்றும் பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் பதிவு செய்து விவசாயிகள் பயனடையலாம் என்றும் வேளாண்மைத்துறை அறிவித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கிருஷ்ணா நகரில் உள்ள உலகத்தரம் வாய்ந்த செயற்கை புல்வெளி ஹாக்கி மைதானத்தில் மாநில அளவிலான ஹாக்கி கோல்கீப்பர்களுக்கான பயிற்சி முகாம் இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். இந்தியாவுக்கு எதிரான மகளிர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்கா ஆட்டநேர இறுதியில் இருநூற்று முப்பத்தி இரண்டு ரன் எடுத்துள்ளது. சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மூன்றாம் நாளான இன்று நான்கு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று முப்பத்து ஆறு ரன் என்ற நேற்றைய ஸ்கோருடன் முதல் இன்னிங்ஸை தொடர்ந்து ஆடிய தென்னாப்பிரிக்கா இருநூற்று அறுபத்து ஆறு ரன்னுக்கு ஆட்டமிழந்து ஃபாலோ ஆனை பெற்றது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிவரும் தென்னாப்பிரிக்கா இன்றைய ஆட்டநேர இறுதியில் இரண்டு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று முப்பத்தி இரண்டு ரன் எடுத்துள்ளது.
இந்தியா முதல் இன்னிங்ஸில் ஆறு விக்கெட் இழப்புக்கு அறுநூற்று மூன்று ரன் எடுத்திருந்த நிலையில் ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது. ஆசிய இளையோர் மல்யுத்த சாம்பியன் போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா ஆறு தங்கம் மூன்று வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் சுதந்திரப் போராட்டத்திலும் வளர்ச்சிப் பணிகளிலும் பழங்குடியின மக்களின் பங்களிப்பு மகத்தானது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது மன் கி பாத் உரையில் குறிப்பிட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்புக்கு மாநில அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் எழுபத்தி ஏழு நீதிமன்றங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி தெரிவித்துள்ளார். புதிய குற்றவியல் நடைமுறைச் சட்டங்கள் நாளை அமலுக்கு வருகின்றன. இந்தியாவுக்கு எதிரான மகளிர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இன்றைய ஆட்ட நேர இறுதியில் தென்னாப்பிரிக்கா இரண்டு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று முப்பத்தி இரண்டு ரன் எடுத்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.